வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் நடிகர் பாரதி கண்ணன். நடிகர் ராஜேஷ் அவர்கள் மரணச் செய்தி கேட்டு ரொம்ப பேரதிர்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப யதார்த்தமாக பழகக்கூடியவர், கொஞ்சம் உண்மையாக வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுவார். சினிமாக்காரர்கள் மாதிரி எந்த தவறுகளையும் நம்ம பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். ரொம்ப உண்மையாளனாக வாழ்ந்தனால எப்போதுமே உண்மையாளர்களுக்கு சொந்த குடும்பம் கொஞ்சம் பகையாயிடும். தான் பிள்ளைக்கு செய்யலையேங்கிற மனைவி வருத்தம் உண்டு. மகனுக்கு அப்பா நமக்கு நிறைய வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கலாமே என்ற ஆதங்கம் உண்டு. அவருடைய சகோதரர்களுக்கும் அந்த ஆதங்கம் உண்டு. அண்ணன் நினைச்சிருந்தா நமக்கு பெரிய வாய்ப்புகள் வாங்கியிருக்கலாம், அவர் வாய்ப்பு வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உண்டு. ஏன்னா இவர் வந்து நேர்மை, உண்மை, சத்தியம்னு வாழணும்னு ஆசைப்பட்டார். அது யார்ட்டையும் போய் வாய்ப்பு யாருக்காக கேட்கக்கூடாது, அவரவர்கள் திறமையில் அவரவர்கள் வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். அவர் பேசிக்கா கிறிஸ்துவ மதத்தில் பிறந்திருந்தா கூட இந்து கோயில்களுக்கு, மசூதி, தர்காக்களுக்கும் செல்வார். ஏன்னா எல்லாத்துலேயுமே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னு நினைப்பார். அவருக்கு ஆரம்ப காலங்களில் வந்து தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு ஒரு 25-30 வருட காலமாக அவரை தெரியும். தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். கொஞ்சம் கம்யூனிஸ்ட் பேஸில் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்புறம் அந்த குறிப்பாக அந்த மதுரை வாயில் பக்கத்தில் முருகேசன் என்கிற ஒரு ஜோசியரை போய் பார்த்தாரு. அவர் இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் நடக்க போகிற சம்பவங்களையும் ரொம்ப சொல்லிட்டாரு. அதுல இருந்து பெரிய ஆச்சரியமாகி அவரை பற்றி இவருடைய யூடியூப் சேனலை சொல்லி அந்த ஆள் இப்போ பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். வீடு, காரு, பங்களாலாம் வாங்கிட்டார். அந்த அளவுக்கு இவருடைய மீது அபிமானமும் நம்பிக்கையும் கொண்ட ரசிகர்களும் நண்பர்களும் ரொம்ப ஏராளமாக இருக்காங்க. ஒரே நேரத்தில் புரட்சி தலைவரோடும் நடிகர் திலகத்தோடும் ரொம்ப நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். நடிகர் திலகத்தின் நடிப்பில் ரொம்ப அடிமையானவர். புரட்சி தலைவருடைய அன்புக்கு ரொம்ப இவரை நெகிழ வைத்த சம்பவங்கள் நிறையா உண்டு. ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் பழகிட்டு இருந்தார். அதனால் ரெண்டு பேருமே இவரை தப்பாக எடுத்துக்கிறதில்ல, ரெண்டு பேருமே இவரை நல்ல நட்போடு உபசரிச்சாங்கன்னு சொல்லுவார். அது மாதிரி பத்மஸ்ரீ கமல் அவர்களோடு ரொம்ப நெருங்கிய நெருக்கம் கொண்டவர். இவருடைய திறமையை அவர் அறிந்தவர், அவருடைய திறமையை இவர் அறிந்தவர். இப்படி நிறைய அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்துக்குரிய நண்பர். யார்கிட்ட திறமை இருந்தாலும் அதை ரொம்ப வியந்து பாராட்டுவார். அதே மாதிரி சினிமாக்காரர்களுடைய குடும்பங்கள்ல எந்த குடும்பத்தில் எந்த நல்லது கெட்டதுன்னா கூட முத ஆளா போய் நிற்பார். எனக்கு தெரிஞ்சு அவருடைய மரண செய்தி கேட்டு இந்த நிறைய தாங்க முடியாத கட்டுக்கணக்காத கூட்டம் வரணும். அதுதான் உண்மையிலே நன்றியான ஒரு உலகம். அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாரையும் நேசிப்பார். திறமசாலிகளை வீடு தேடி போய் பாராட்டுவார்.
நடிகர் எம்.ஆர். ராதாலாம் அப்படி இவருக்கு பிடிக்கும். எம்.ஆர். ராதாவுடைய திறமையை கண்டு ஒவ்வொரு நிமிடமும் ஆச்சரியப்படுவார். அது மாதிரி நடிகர் திலகத்தோட திறமையை கண்டு மகிழ்வார். நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பார்த்தா நடிக்க வந்தேன், ஆனால் அவரை மாதிரி என்னால் நடிக்க முடியல. ஆனால் என்னை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சிவாஜி மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி கண்ணன் நான் சொல்றது என்ன, மக்கள் பார்க்குறவங்கெல்லாம் சிவாஜிக்கு சொந்தக்காரரான்னு கேட்குறாங்க, இதுவே எனக்கு பெருமை. சிவாஜி மாதிரி நடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, அவர் மாதிரி இருக்கேன்னா சொல்கிறாங்களே, அதுவே எனக்கு சந்தோஷம் தான் அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு நடிகர் திலகத்து மேலே வெறி கொண்ட ஒரு நடிகர் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிட்டாருங்க நினைக்கும் போது மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையதுக்கு எல்லாருமா சேர்ந்து பிரார்த்திப்போம். ஒரு நல்ல மனிதனை இழந்து விட்டு தவிக்கிறோம். நன்றி.